அபிகாஸில் ஸ்கோடா வண்டி தான் சார் பார்க்க போகிறோம். Skoda Fabia diesel 2012 model, fancy number sir. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏர் பேக் ஏபிஎஸ் டைப் வண்டி 1,30,000 ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்க போகிறோம் சார். ஒரு தெளிவான டீசல் வேரியண்ட் வண்டி, சின்ன வண்டி சார், கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆயில் சர்வீஸ் எல்லாமே ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். 1,30,000 ரூபாய்க்கு 2012 மாடல் ஸ்கோடா ஃபைபியா டீசல். தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. அவுட்லுக்கெலாம் பாருங்கள். வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன்சி நம்பரோட சார். ஃபைபியா ஹெச்டிபி வேரியண்ட்டில் இது. எல்லா பேப்பரும் கரண்டில் இருக்குது சார். 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி வந்துட்டு நேரில் வந்துருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்குது சார். உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். உள்ள லெதர் சீட் கவர் வரும் சார். ஸ்கோடாவில் போட்ட லெதர் சீட் கவர் வந்துடும். அதே மாதிரி நாலு பவர் விண்டோ வந்துடும். Power steering, central lock, remote எல்லாமே வந்துடும். ஒரு நார்மல் கண்டிஷனில் இன்டீரியர் இருக்குது. அதே மாதிரி டிவி இருக்குது சார் வண்டியில். தெளிவான வண்டி, 72,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன் சார். அபிகாஸை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்துடுங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள். ஒரு 70% டயர் பாயிண்ட் இருக்குது சார். கம்பல்சரி தாராளமாக நம்ம கேட்குற ப்ரைஸுக்கு இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி அப்லோடிங் பண்ணுறோம். நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தா ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் செக் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.